வணக்கம். இப்பொழுது இங்கிலாந்தில் இருந்து இந்த இடத்தை நோக்கி 28 மாணவர்கள் வந்திருக்கின்றார்கள். இவர்கள் தங்களிடம் நிதியை சேகரித்து இங்கிருக்கும் இடங்களுக்கு உதவியும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கிலாந்து மாத்திரமல்ல, டென்மார்க், ஜெர்மனி, பிரான்ஸ் உட்பட பல நாடுகளில் இருந்தும் இளையோர் இங்கு வர வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக இந்த இடத்திற்கு வந்து. வணக்கம், உங்களுடைய பேர்?
வணக்கம், என் பேர் சதுஷன்.
சதுசன், உங்களுடைய திட்டம் என்ன, ஏன் வந்திருக்கின்றீர்கள் என்பதை நீங்கள் கூற வேண்டும்.
இப்போ நாங்கள் வந்து 30 ஸ்டூடெண்ட்ஸும் வேலை செய்கிற ப்ரொஃபஷனலும் இங்கிலாந்துலேருந்து வந்திருக்கிறோம் ஸ்ரீலங்காவுக்கு. ஏன் வந்திருக்கிறோம்? நாங்கள் வந்து எங்களோட தாய்மொழி, எங்களோட தாய்நாட்டை திருப்பி வந்து பார்த்து உதவி செய்யணும். நாங்கள் வந்து இப்படி செய்யலையண்டா ஒரு வருஷம் அந்த ஜெனரேஷன் போக வைக்க அவங்களோட அப்பா அம்மா வெளிநாட்டில் செட்டில் ஆகிற பிறகு அவன் பிள்ளைகளும் அவன் பிள்ளைகளும் அங்கே தான் இருப்பினும் தாய்நாட்டு அந்த டச் எல்லாம் போகும். அதுக்கு தான் நாங்கள் திருப்பி வரோம். ஒவ்வொரு வருஷமும் 30 பேரும் நாங்கள் வந்து நாங்கள் பார்க்குறது, நாங்கள் உதவி செய்கிறது எல்லாம் வீடியோ எடுத்து திருப்பி அனுப்புறது. இந்த அனுப்பினா வந்து கூட ஆட்களுங்கிற வெளிநாட்டில் வந்து பார்த்துட்டு அவையும் ஆசைப்படுவீங்க திருப்பி வந்து உதவி செய்ய. அதுதான் எங்களோட நோக்கம். Thank you.
நீங்கள் இங்கிலாந்திலிருந்து வந்திருக்கின்றீர்கள்.
ஓம்.
மற்ற நாடுகள் ஐரோப்பாவில் இருக்கிற ஐரோப்பியன் யூனியனில் இருக்கிறவங்களை எப்படி கொண்டு வர உங்களுக்கு திட்டம் ஏதாவது இருக்கா?
ஓ இருக்குது. அப்போ நாங்கள் லாஸ்ட் இயர் வந்து இங்கிலாந்துல இருந்து மட்டும்தான் வந்து நாங்கள். இந்த வருஷம் நாங்கள் வந்து கனடாவில் இருந்து ஆஸ்திரேலியா இருந்து அப்ளிகேஷன் வந்தது. அப்போ நாங்கள் எல்லாம் ஆன்லைனில் மூலம் தான் செய்கிறோம். அப்போ எல்லோரும் ஒன்றா சேர்ந்து செய்யலாம். அப்போ நெக்ஸ்ட் இயரும் அப்படி நடக்கும். நாங்கள் வந்து ம் ஓம் ஓம் ஓம்
ஏனடா நான் டென்மார்க் நாட்டிலிருந்தான் வந்திருக்கின்றேன். டென்மார்க்கில் உங்களை போல என்னிடம் படித்த இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள்.
இருக்கிறீங்க. ஓம்,
அவர்கள் எல்லாம் வர வேணும் என்று ஆசைப்படுறார்கள். ஆனால் உங்களை மாதிரி ஒரு வழிகாட்டி அவர்களுக்கு கிடைக்கல.
நாங்கள் கொடுப்போம். எங்களுக்கு ஒரு ஆள் இருக்கிறா டென்மார்க்ல இருந்து.
நீங்கள் டென்மார்க்கிலிருந்து வந்திருக்கின்றீர்கள். டென்மார்க்கில் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள் உங்களைப் போல வருவதற்கு. இந்த நேரம் டென்மார்க்கில் இருக்கும் இளையோருக்கு நீங்கள் சொல்வது என்ன, உங்களுடைய பேர் என்ன?
என் பேர் நிஹானா ஸ்ரீலங்கோ. நாங்கள் டென்மார்க்ல இருந்து 2014 லண்டனுக்கு மூவ் ஆகி வந்துட்டோம்.
ஆ ஆ
இப்போவும் டென்மார்க் போய் வர்றோம் நாங்கள். இங்கே எனக்கு நாங்கள் அப்பா அம்மா இருந்த காலம் அவை சொல்கிறவே தானே. ஆனால் எங்களுக்கு பர்சனலாக தெரியாது இங்கே வாழ்க்கை முறை எப்படி இருக்குமெண்டு.
ஆ ஏ ம்
அப்போ இங்கே வந்து எங்களால் ஃப்யூச்சரில் என்ன உதவி செய்ய முடியும், சஸ்டெயினபிளாக எப்படி உதவி செய்ய முடியும், அது பார்க்குறதுக்காண்டி தான் வந்து நாங்கள்.
ம் இது முடியும். ம்
அதுவும் எங்கட துறைகளுக்குள்ளே நாங்கள் கணக்கு துறையிலேருந்து வந்திருக்கிறோம்.
ஆ ஆ வந்துடும். ஆ
அப்போ எங்களால் என்ன உதவி செய்ய முடியும் அப்படி போன்ற விஷயங்களை பார்க்குறதுக்காண்டி தான் வந்து நாங்கள். இப்படி எங்களை மாதிரி இளைய தலைமுறைகள் எல்லாரும் வந்து அவையால் என்னென்ன உதவி செய்ய முடியும்னு எல்லாரும் வந்து பார்த்து எங்களோட நாட்டு முன்னேற்றணும் தான் எங்களோட விருப்பம்.
ம் ம்
அப்போ எல்லாரும் வந்து உங்களால் என்ன முடியும், உங்களால் என்ன உதவி செய்ய முடியும்னு வந்து நீங்கள் பார்த்து எங்களோட நாடு இப்போ எப்படி இருக்குது, நாங்கள் எப்படி அதை முன்னேற்றலாம்னு வந்து பார்க்கணும் எல்லாரும்.
நான் டென்மார்க்கில் இருந்து வந்திருக்கின்றேன், நீங்கள் டென்மார்க்கில் இருந்து இங்கிலாந்து சென்று வந்திருக்கின்றீர்கள், நீங்கள் லண்டனில் இருந்து வந்திருக்கின்றீர்கள். நாங்கள் மூவரும் ஒன்று சேருகின்ற இடம் இந்த இலங்கை என்கின்ற தாய் திருநாடுதான். மற்ற இளைஞர்களுக்கு நீங்கள் சொல்ல இருக்கும் கருத்து என்ன?
வந்து பாருங்க, ஏண்டா நீங்கள் வரையிலேண்டா உங்களோட பிள்ளைகள் வந்து அந்த அவன் அந்த வெளிநாட்டு மொழி மட்டும்தான் அவைக்கு விளங்கும், தமிழ் மொழி வராது அவைக்கு. எனக்கே கொஞ்சம் போகுது, என் பிள்ளைகளுன்ற பிள்ளைன்ற பிள்ளைகள் வந்து துப்புரமாக போகும். அப்போ திருப்பி திருப்பி வந்தால் தான் அந்த அந்த தாய்மொழியின் பல ஆசை இருக்கும். ஆசை இருந்து அந்த எங்களோட தாய்நாட்டில் இருக்கிற மக்களும் உதவி செய்யவும் ஆசை வரும்.
பட்டு வேஷ்டி பட்டு சட்டை தாய்நாட்டில் போட்டு தமிழ் மொழியை தான் விட்டால் அதற்கு பிறகு அது இல்லாமலே போய்விடும் என்று மொழியை காப்பதற்காக வந்திருக்கின்ற 28 இளையோரும் தமிழ் உணர்வுடன் வந்திருக்கின்றார்கள். இவர்களை பார்த்தது பெரிய ஆனந்தமாக இருக்கின்றது. முன்னர் இங்கிலாந்து, கனடா போன்ற நாடுகளில் இளையோர் தமிழ் கதைப்பது வெட்கமாக இருக்கின்றது என்று கூறினார்கள். ஆனால் ஒரு பெரிய கலாச்சார புரட்சி புலம்பெயர் நாடுகளில் நடைபெற்றிருக்கின்றது. இளையோர் தமிழ் படிக்க வேண்டும், தமிழை பேச வேண்டும் என்று யூடியூப் உட்பட கூகுள் மூலமாக தமிழை படித்து தமிழை பேசி தாய்நாட்டிற்கு வந்து இங்கே அவர்கள் நிற்பதை பார்க்கின்ற பொழுது செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்ற அந்த குரல் கேட்கின்றது. இந்த நேரம் நீங்கள் பார்த்த அனுபவங்களில் கண்டுகொண்டது என்ன, அதை கூறுங்கள்.
நாங்கள் இங்கே வந்து கணக்க விஷயங்கள் அறிஞ்ச நாங்கள் இங்கே என்னென்ன தேவைகள் இருக்குன்றெல்லாம் அறிஞ்ச நாங்கள் கணக்க. இப்போ என்னால் நான் அங்கே படிப்பிக்கிறேன், நான் தமிழ் ஸ்கூல்லேயும் படிப்பிக்கிறேன் நான்.
படிப்பிக்கிறீங்கள். வெரி குட்.
அப்போ அப்படி படிப்புரை உதவியால் என்னால் என்ன செய்ய முடியுமென்று அறிஞ்சிருக்கிறேன். அதே மாதிரி நான் மெடிக்கல் ஸ்டூடெண்ட். அப்போ மெடிக்கல் துறையில் இங்கே வந்து என்னென்ன உதவி செய்யலாம், இங்கே லைக் மெடிக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு சும்மா போய் பார்த்துருக்குறோம். அப்போ அப்படி இதில் என்னால் இனி வருங்காலத்தில் என்ன உதவி செய்யலாம்னு பார்த்துருக்குறேன். இதை எப்படி நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணலாம், ஒரு ஒரு ஃபுல் கம்யூனிட்டியாக புதிய தலைமுறையாக எங்களால் என்ன செய்ய முடியும், எல்லோரும் சேர்ந்து எவ்வளோ பெரிய இம்பேக்ட் க்ரியேட் பண்ண முடியும்னு பார்க்க கண்டிருக்கிறேன். அப்போ அடுத்த ஸ்டெப்ஸ் அதுவாக தான் இருக்கும்.
சூப்பரா சூப்பர். இப்பொழுது இங்கிலாந்தில் ஒரு தமிழ் இளம் யுவதி பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்கின்றார். இதுபோல நீங்கள் சகல துறைகளிலும் ஈடுபட்டு வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். உங்கள் பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். அடுத்த தடவை மேலும் டென்மார்க்கில் இருந்து ஒரு 50 பேரையாவது நீங்கள் அழைத்து வர வேண்டும் என்று உங்களுடன் அன்பாக கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இங்கிலாந்திலிருந்து வந்திருக்கும் மாணவர்களை இந்த இடத்தில் சந்தித்தது பெரிய மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் சுழிபுரத்தில் இருந்து கீசேதுரை. வணக்கம் உறவுகளே.